காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு திருக்குறள் சொல்ல போகிறேன். நம்ம எப்பவுமே இது கேட்ட விஷயந்தான். மறுபடியும் மறுபடியும் ஏன் நம்ம அசம்பிளியில் நம்ம ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். மேக்ஸிமம் எல்லா டீச்சர்ஸுமே ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை தான், இல்லை நல்ல விஷயம் செய்யணும், நல்லது பேசணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? சொல்லுங்கப்பா. ஏன் ஒழுக்கத்தை பற்றி மட்டுமே டீச்சர்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க சொல்கிறாங்க காலையில் அசம்பிளியில்? ஏன் ஏன் நம்ம ஒழுக்கமாக இருக்கணும்?
ஒழுக்கமாக இருக்கிறது.
ஒழுக்கமாக ஏன் ஒழுக்கமாக இருக்கணும்? எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இல்லாமல் சமுதாயத்தில் நம்ம மற்றவங்களுக்கு முன்னாடி மதிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். மற்றவங்க உங்களை பார்த்து நல்ல விஷயங்கள் படிக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நம்ம ஒழுக்கமாக இருக்கணும் ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்கிறோம். எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகலாம்னு நினைக்கிறது வாழ்க்கை இல்லை. அதனால தான் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொல்கிறார் திரு திருவள்ளுவர். அப்படின்னா என் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம் எல்லாம். நம்ம ஒழுக்கம்ங்கிறது வந்துட்டு நம்மளோட உயிரை உயிரையும் விட மேன்மையானது. உயிருக்கு மேலே நம்ம ஒழுக்கத்தை மதிநிலையை அடையணும். ஒழுக்கம் இல்லைன்னா என்ன சொல்லும் சமுதாயம்? என்ன சொல்லும்? உங்களை பார்த்து கற்றுக்குமா? கற்றுக்காது. அப்போ நீங்கள் மாணவர்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா ஒழுக்கமான நிலையிலிருந்து உயர்வான நிலையை அடையணும்னு சொல்லி இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.